வணக்கம். MEDIA 24 TAMIL செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவையில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் மாநில மையம் சார்பில் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலும் மாபெரும் மறியல் போர். மாபெரும் மறியல் போரில் தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றும், இதனால் தமிழ்நாடு அரசு ஊழியர் பல லட்சம் பேர் ஏமாற்றப்பட்டோம் என்று கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாபெரும் மறியல் போர் செய்தனர். 2021ஆம் ஆண்டு மே மாதம் 7ஆம் தேதி பதவியேற்றுக் கொண்ட திமுக தலைமையிலான தமிழக அரசு கடந்த 4.5 வருடங்களில் பொதுமக்களுக்கும் அரசு ஊழியருக்கும் ஆசிரியர்களுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக கொடுத்த வாக்குறுதிகளில் 99% நிறைவேற்றிவிட்டதாக முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர்கள் தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் முன்வைத்த பழைய பென்ஷன் திட்டம் வழங்காதது, சத்துணவு, அங்கன்வாடி, வருவாய் கிராம ஊழியர்கள், ஊர்ப்புற நூலகர்கள், MRP செவிலியர்கள் உள்ளிட்ட சிறப்பு காலமுறை தொகுப்பூதியம் மற்றும் மதிப்பூதியத்தில் பணியாற்றும் லட்சக்கணக்கான ஊழியர்களுக்கு முறையான காலமுறை ஊதியத்தினை வழங்கி அவர்களுக்கு சட்டப்பூர்வமான ஓய்வூதியம் வழங்காதது, சாலை பணியாளர்களின் 41 மாத காலத்தினை நீதிமன்ற உத்தரவினை ஏற்று பணிக்காலமாக அறிவிக்காதது, கடந்த 7வது ஊதிய குழு நிலுவையாக உள்ள 21 மாத நிலுவைத் தொகை வழங்காதது, அரசு பள்ளிகளில் நடைமுறையில் உள்ள முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டத்தினை அனைத்து பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தி சத்துணவு ஊழியர்களை கொண்டே அமல்படுத்தாதது மற்றும் மருத்துவ காப்பீடு திட்டத்தில் இணைத்து யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் கட்டணமில்லா சிகிச்சை உறுதிப்படுத்தாதது உள்ளிட்ட கோரிக்கைகளை இன்றும் அப்படியே வைத்துள்ளதாக தமிழக அரசு மீது குற்றம் சாட்டியும், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி மற்றும் ஊரக வளர்ச்சித்துறையில் ஊராட்சி செயலாளர்கள் ஆகியோரை அரசு ஊழியர்கள் ஆக்க வேண்டும் என்றும் மேலும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் மறியல் போராட்டத்தை கையில் எடுத்தனர். மேலும் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தின் போராட்டத்தை சற்றும் கண்டுகொள்ளாத தமிழ்நாடு அரசை கண்டித்து கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்களுமான ஆண்கள் மற்றும் பெண்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். உடனடியாக சுதாரித்துக் கொண்ட காவல்துறை 150க்கும் மேற்பட்ட தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தைச் சேர்ந்தவர்களை கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்துள்ளனர்.
நீங்க மறந்துட்டீங்க, நீங்க மறுக்கல, நீங்க மறுக்கிறீங்க. நீங்கள் மறுக்காமல் இருந்தால் இதற்கான சட்ட வரைவுகளை நீங்கள் ஏற்படுத்தியிருக்க வேண்டும். ஆகவே உங்களுடைய இந்த போக்கை அரசு ஊழியர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே நீங்கள் தேர்தல் வாக்குறுதியாக அளித்த அத்தனை வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற வேண்டும். அதே நேரத்தில் அடுத்த பே கமிஷன் பல விதங்களிலே தொழிலாளர்களின் உரிமைகளை சுரண்டுகின்ற, தொழிலாளர் சட்டங்களை முடக்கி இருக்கின்ற, முதலாளித்துவ சித்தாந்தத்தின் அடிநாளமாக இருக்கின்ற மத்திய அரசாங்கம் பே கமிஷனுக்கு குழு அமைச்சிட்டான். உச்சபட்ச முதலாளி, உச்சபட்ச முதலாளித்துவம், ஏகாதிபத்தியத்தின் அடிகோலாக விளங்குகின்றார்கள் மத்திய சர்க்கார். அதை குழு அமைச்சிட்டான். ஆனா இன்னும் தமிழ்நாட்டுல குழு அமைக்கல. போன முறை இருந்த எடப்பாடி அரசு 21 மாத கால அரியரை ஏப்ப விட்டுட்டான். எங்களை ஏமாத்திட்டான். எங்கள் உழைத்த பணம் அது. எங்கள் ஊதியத்திலே வழங்க வேண்டிய 21 மாத கால நிலுவையை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள். இப்போ நீங்க இனி எவ்வளவு தாமதமாக அமைக்கின்ற திட்டம் இருக்கின்றது. ஜனவரி மாதம் வரப்போகுது, குழு அமைக்கல. 1/1/2026 வழங்க வேண்டிய ஊதிய மாற்றத்தை நீங்கள் வழங்கியே ஆக வேண்டும். நாங்கள் களத்தில் இறங்கி போராடி பெற்ற வரலாறு உங்களுக்கு தெரியும். ஆக பே கமிஷன் அமைக்கணும். கருணை அடிப்படை பணி என்பது இந்த துறைக்காக, அரசுக்காக, அரசாங்கத்தின் கொள்கைகளை, அரசாங்கத்தின் திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சேர்க்கின்ற இந்த ஊழியர்கள் இறந்து போய்விட்டால் கருணை அடிப்படை பணியை இதுவரை வழங்கி வந்த அரசாங்கம் வரலாறு மறக்காது. வரலாறு ஒருபோதும் உழைக்கின்ற வர்க்கத்தின் மீது அநீதி இழைப்பவர்களை மறக்காது. கருணை அடிப்படை பணியை 5 விழுக்காடாக தவறான IAS அதிகாரிகளின் ஆலோசனையின் பேரில் தமிழ்நாடு அரசாங்கம் சிந்தித்தும் சிந்திக்காமல் களத்தில் உழைத்து செத்துப்போன ஊழியரின் குடும்பம் பென்ஷனும் இல்லாம, கருணை அடிப்படை பணியும் இல்லாம நடுத்தருவில் நிற்கிறாங்க. அரசுக்காக அரசினுடைய மாண்பை, அரசின் திட்டங்களை கொண்டு செலுத்தியவன் இன்று உணவுக்கு வக்கில்லாம ரோட்ல நிக்கிறான், ரோட்ல போராடி இருக்கான். இது எப்படி சமூக நீதி ஆகும்? ஆக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் தேர்தல் கால வாக்குறுதிகளை, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் அத்தனை கோரிக்கைகளையும் நீங்கள் ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகளை நீங்கள் அமல்படுத்த வேண்டும். அமல்படுத்த மறுத்தால் வருகின்ற ஜனவரி முதல் வாரம் அத்தனை அலுவலகங்களும் பூட்டிட்டு போடப்படும். ஜாக்டோ ஜியோவை இணைத்துக் கொண்டு நேற்று தலைமைச் செயலர் பார்த்து கடிதம் கொடுத்தாச்சு. அனைத்து அலுவலகங்களையும், அனைத்து பள்ளிகளையும், அனைத்து கல்லூரிகளையும் மூடிவிட்டு களத்தில் இறங்கி போராடுகின்ற சாமானிய மக்களின் வாழ்வாதாரம் சுரண்டப்படுகின்ற, படித்த ஏழை எளிய இளைஞர்களின் வேலை வாய்ப்பு பறிபோயிருக்கின்ற, அவுட் சோர்சிங் முறையிலே கூலி அத்துக்கூலிகளாக மாற்றுகின்ற இந்த விடயங்களை நாங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு செல்வோம் என்பதை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த மறியலின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்றுபட்டு போராடி உரிமைகளை மீட்போம் தோழர்களே. உரிமைகளை வென்றெடுக்கும் வரை எந்த சமரசமும் இல்லாமல் களம் காண்போம் என்று கூறி இந்த வாய்ப்பை நிறைவு செய்கிறேன். நன்றி தோழர்களே.
நிறைவேற்று, நிறைவேற்று. ஏற்றுக்கொண்ட கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்று. காத்திருந்தோம், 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 காத்திருந்தோம். 4.5 ஆண்டு காலமாக காத்திருந்தோம், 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 காத்திருந்தோம். தமிழகத்தின் முதல்வரே, தமிழக ஆட்சி எங்கே போச்சு? எங்கே போச்சு? எங்கே போச்சு? புதிய பென்ஷன் திட்டத்தில், புதிய பென்ஷன் திட்டத்தில் பிடிக்கப்பட்ட பணமெல்லாம் எங்கே போச்சு? எங்கே போச்சு? எங்கே போச்சு? எங்கே போச்சு? தமிழகத்தின் முதல்வரே, எங்கே போச்சு? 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 வேலை கொடு, வேலை கொடு, வேலை இல்லை இளைஞர்களுக்கு. வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. வேலை இல்லை இளைஞர்களுக்கு. அரசு துறையில் வேலை கொடு. தமிழக அரசே வேலை கொடு. என்று கேட்டு மறியல் போர், மறியல் போர், மறியல் போர் நடக்குது பார், நடக்குது பார்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பழைய பென்ஷன் திட்டத்தை, பழைய பென்ஷன் திட்டத்தை, பென்ஷன் திட்டத்தை, பழைய பென்ஷன் திட்டத்தை, பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து, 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 உடனடியாக அமல்படுத்து, உடனடியாக அமல்படுத்து.
தமிழக அரசே,
கூப்பிடுறேன் அவங்கள.
உடனடியாக நிரப்பிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, பழைய பென்ஷன் திட்டத்தை, பழைய பென்ஷன் திட்டத்தை, பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த, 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 உடனடியாக அமல்படுத்து, உடனடியாக அமல்படுத்து.
என்ன மறியல் போறேன்னா ஒரு மறியல் நிக்கணும், அது ஸ்தம்பிக்கணும். அதுவே இல்லாம இப்படி அடக்குமுறைக்கு ஆளாங்கன்னா அப்புறம் எதுக்காக போராடுறோம்? என்ன ஜனநாயகம், என்ன குடியுரிமை நாடு, என்ன தேர்தல் வாக்குறுதி, ஒண்ணுமே தெரியல. அதிபர் ஆட்சி மாதிரி நடந்துகிட்டு இருக்குது.
உங்க பேருமா?
வளர்மதி.
மறுபடியும் அந்த பக்கம் வந்துட்டாரா?
வெல்லட்டும், வெல்லட்டும், அரசு ஊழியர் மறியல் போர் வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, ஒடுக்காதே, ஒடுக்காதே, போராட்டத்தை ஒடுக்காதே. தமிழக அரசு ஒடுக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று, கோரிக்கைகளை நிறைவேற்று. கோரிக்கையை நிறைவேற்ற சொன்னா காவல்துறை துணையோடு போராட்டத்தை ஒடுக்காது. தமிழக அரசு தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே.
போராட்டம் பண்ணதை இப்ப கைது பண்ணிருக்காங்க, எப்படி சொல்றீங்க?
போராட்டத்தை தூண்டாதே.
உங்களெல்லாம் கைது பண்ணிருக்காங்க மறியல் பண்ணதுக்கு.
நிச்சயமாக எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் வந்து வெல்லும். எங்களுடைய இப்ப கைது பண்ணாலும் தமிழ்நாடு முழுவதும் அரசு ஊழியர்கள் இன்றைக்கு எழுச்சியோடு இந்த முதல் கட்டமாக இந்த மறியல் போரை நடத்துகிறோம். அரசு எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட கோரிக்கையை ஆணைகளாக வழங்க வேண்டும். ஆணைகளாக வழங்கவில்லை என்று சொன்னால் வருகின்ற ஜனவரி முதல் வாரத்திலிருந்து தமிழக அரசு ஸ்தம்பிக்கும் அளவுக்கு காலவரையற்ற போராட்டத்தை தமிழக அரசு, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் முன்னெடுத்திருக்கிறது. தமிழக அரசை ஸ்தம்பிக்கும் என்பதை எச்சரிக்கையாக சொல்ல சொல்கிறோம்.
பேரு பொறுப்பு, பேரு பொறுப்பு.
சின்னமாரி முத்து, அரசு ஊழியர் சங்கத்தினுடைய இணைச் செயலாளர், மாவட்ட இணைச் செயலாளர். வெல்லட்டும், வெல்லட்டும், மறியல் போர் வெல்லட்டும். வேலை கொடு, வேலை வேலை இல்லா இளைஞர்களுக்கு அரசு துறையில் வேலை கொடு. தமிழக அரசு வேலை கொடு.
தமிழக அரசே வேலை கொடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
ஏற்றுக்கொண்ட கோரிக்கையை
ஏற்றுக்கொண்ட கோரிக்கையை
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று.
அஞ்சிடும், அஞ்சிடும்,
அஞ்சிடும், அஞ்சிடும்,
வெங்கிரைக்கு மஞ்சிடும்,
வெண்ணிறைக்கு அஞ்சிடும்,
வஞ்சனைக்கு மஞ்சிடும்,
வஞ்சனைக்கு மஞ்சிடும்,
நீதி கேட்க அஞ்சிடும்,
நீதி கேட்க அஞ்சிடும்.
கேட்கல நாங்க கேட்கல,
கேட்கல நாங்க கேட்கல,
காரு பங்களா கேட்கல,
கார் பங்களா கேட்கல.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
அரசு ஊழியர் சங்கத்தின்
அரசு ஊழியர் சங்கத்தின்
மறியல் போர் வெல்லட்டும்,
மறியல் போர் வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மறியல் போர் வெல்லட்டும்.
மறியல் போர் வெல்லட்டும்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் கால வாக்குறுதியை
தேர்தல் கால வாக்குறுதியை
உடனடியாக நிறைவேற்று
உடனடியாக நிறைவேற்று
என்று கேட்டு மறியல் போர்
என்று கேட்டு மறியல்
நடக்குது பார், நடக்குது பார்.
நடக்குது பார், நடக்குது பார்.
தமிழக அரசை திரும்பிப்பார்,
தமிழக அரசே திரும்பிப்பார்,
மறியல் போரை திரும்பிப்பார்.
மறியல் போரை திரும்பிப்பார்.
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ,
உந்தன் போக்கை அனுமதியோ,
உந்தன் போக்கை அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ,
உந்தன் போக்கை அனுமதியோ,
உந்தன் போக்கை அனுமதியோ.
காவல்துறையின் துணையோடு,
காவல்துறையின் துணையோடு
போராட்டத்தை ஒடுக்காதே,
போராட்டத்தை ஒடுக்காதே.
குண்டாந்தடிகள் தாக்கினாலும்,
குண்டாந்தடிகள் தாக்கினாலும்,
குண்டுகள் நெஞ்சை பிளந்தாலும்,
குண்டுகள் நெஞ்சை பிளந்தாலும்,
உரிமைக்கான போராட்டம்,
போராட்டம்,
அரசு ஊழியர் போராட்டம்,
அரசு ஊழியர் போராட்டம்
ஓயாது, ஒழியாது,
ஓயாது, ஒழியாது.
இந்த போர் ஓயாது,
இந்த போர் ஓயாது.
வீரச்சம்மன் பாதையிலே சமரசமேதும் கிடையாது.
போன போன வரணும், வண்டி எடுத்துட்டு வரணும். போன பாடியாரு.
எங்க பாடியாரா?
MEDIA 24 TAMIL செய்திகளுக்காக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மறியல் போர் களத்திலிருந்து எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் தலைமை செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.